நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா. Happy Pongal, happy Pongal. Okay okay. இங்கேருந்து நல்லா தெரியும், அந்த ஸ்ட்ரைட் ரோடு மாதிரி ஃபுல் வியூ கவர் ஆகும். வணக்கண்ணா, வணக்கம். ஆமாம் ஆமாம், cheyyarsiva. Happy Pongal.
Happy Pongal.
சேராம்பட்டு என்ன ஸ்பெஷல்?
தயவு செய்து எங்க உள்பக்கம் யாரும் அனுப்பிச்சு விடாதீங்க. மாமா, வெளியே போற பக்கம் ஏமா உள்ள அனுப்புறீங்க?
கோயில்
யார் இதெல்லாம் உள்ள அனுப்புறீங்க? ஏமா தயவு செய்து யாரும் உங்களை ஏன் உள்ள அனுப்புறீங்க? வெளியே போய் வச்சுக்க மாமா. ஏமா போட்டி இன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்றது? எங்களால கண்ட்ரோல் பண்ணணும் ஜனங்களை. தயவு செய்து கொஞ்சம் சாமி கும்பிட்டா கொஞ்சம் தயவு செய்து வெளியே போடுவோம். யாரும் கோபப்படாதீங்க. தாங்கள் அணிந்து வந்துள்ள நகைகள், உடைமைகள், செல்போன் போன்றவை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு செய்யார் காவல்துறை உங்களை அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோயில் கிட்ட வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோயிலுக்கு ரீச் ஆகிறதுக்கு. கோயில் ரீச் ஆகுது இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கோயில் உள்ள அந்த பக்கம் பயங்கர கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கடைங்கெல்லாம் நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் வேஸ்ட்
பஜ்ஜி கடை, பிரியாணி கடை, பொரி, இல்லை இல்லாத கடையே இல்லைன்னு சொல்லலாம். மதிய டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சஸ் வந்து ரெடி ஆகிடும். கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குலாம் விற்கிறாங்க. சாப்பிட்றது ஐஸு. மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மை கடைங்க அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து அதிகமாக இருக்கும் இங்கே திருவிழா அப்படின்னும் போது. வணக்கம்ப்பா. தண்ணி தண்ணி விற்கிறாங்க, பரவாயில்ல. வணக்கம்ப்பா. ஹாய்ப்பா. வணக்கம். ஓகே. கரும்பு கடை, பொரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இங்கே திருவிழா அப்படின்னும் போது.
ஆ அதோ வந்துட்டோம் வந்துட்டோம்பா. வணக்கம்ப்பா, வணக்கம். ஆ சார் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம். எத்தனை சார்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
Veg roll, அப்புறம் finger chips,
ஆ okay. ஆ finger chips. Okay okay. எது அதிகமாக போவோம்? எது அதிகமாக போவோம்?
எது ஸ்ப்ரிங் ரோல் தான் சார் அதிகமாக போகும்.
ஸ்ப்ரிங் ரோல் அதிகமாக போவோம். ஓகே ஓகே, சூப்பராக ரெடி ஆகிருக்கு போல இது. ஓகே சார், நன்றி sir.
ஸ்ரீகாந்த் அண்ணன் சார். Srikanth அண்ணன்.
Ah okay okay sir.
ஏய் வீடியோ எடுக்கிற பேர் ஆளு.
ஏய் ஏய் காவலாது. சூப்பரா சூப்பரா. யாரா புடிச்சு வந்தீங்க?
1 கிலோ அல்வா 120 ரூபாய்.
வேண்டாமா வேண்டாமா. ஹாய் ஹாய், நல்லா இருக்கும்பா, நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், வணக்கம்ப்பா, வணக்கம். போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? பார்த்துட்டு வந்துட்டீங்களா சாமிலாம்? Okay okay brother. Hi hi brother, hi. ஆ பொம்மைலாம் வாங்கி போறீங்க? ஓகே ஓகே, வணக்கண்ணா வணக்கண்ணா. அவ்வளோதான், மொபைல் ஸ்டக் ஆகுது. Cameraman camera. Hi, நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பார்த்துட்டீங்களா? பார்த்துருங்க. கவனிக்கலப்பா. வணக்கம்பா.
அங்க ஓரத்துல நிக்காதீங்கம்மா, கொஞ்சம் வந்துட்டே இருங்க, வாங்க.
வந்தாலே வேணாம்.
சரவணன் என்னங்க?
புரியுது. இருடா வர மனுஷன்.
யூடியூப் இதே முடியல உங்களுக்கு.
ஆ இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
வாங்க அல்வா காய்ச்சா எல்லா பொடியும்.
யார விட போறீங்க நீங்க?
ஹாய் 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 ஹாய். வெக்கப்படுறான் அவன். டேய் ஹாய். ஆமாம் ஆமாம், யூடியூப்ல வணக்கம் வணக்கம்டா, வணக்கம்.
தரிசனம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா, கும்பலா நிக்காதீங்க, வாங்க வெளியே வந்துட்டே இருங்க. இந்த தரிசனம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா, நிக்காதீங்க, வாங்க. சாமி பார்த்துட்டு கொஞ்சம் வெளியே வாங்க.
அது ரொம்ப
தரிசனம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெளியே வாங்கம்மா, அந்த இடத்துல நிக்காதீங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் மூவ் பண்ணி வெளியே வாங்க, கொஞ்சம் வெளியே வந்துட்டே இருங்கம்மா, வாங்க, அங்க நிக்க வைக்காதீங்க, வாங்க வாங்க.
மாட்டு புடுறா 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 புடுறா. கோயில்கிட்ட வந்துட்டு இருக்கோம். கூட்டம் எவ்வளோ ஹெவியாக இருக்கு பாருங்க. காலையில் டைம் தான், கிட்டத்தட்ட ஒரு மதியம் டைம் தான் இது. இன்னும் போக போக இன்னுமே கூட்டம் அதிகமாக வரும்.
வாமா, தரிசனம் முடிஞ்சவங்க வந்துட்டே இருக்குமா, வாங்க. அந்த ஓரம்லாம் நிக்காதீங்கம்மா, போட்டோலாம் வெளியே போய் எடுத்துங்க. வாமா வெளியே வாங்க, தரிசனம் ஆனவங்க வாங்க.
தோ தோ தோக்குறாங்க பாரு, வா.
இங்கே ஹெவியாக போட்டுக்கிறாங்களா? ஆ எடுக்கலாம்பா, வாப்பா. இல்லை அப்படியே இல்லை, ஓ வர்றேன் நான். வந்துட்டேன்டா, வாடா.
லைன் போகுது, பெரிய லைன் போயிட்டு இருக்கு. உள்ள போக முடியாதுடா.
தேங்காய் உடைக்கிறதுக்கு அம்மா அதனால தானே சொல்றோம். இன்னைக்கு ஒரு நாள் அம்மா அங்க ஜோடிச்சிருக்காங்க, அங்க போய் தேங்காய் உடைச்சிங்கம்மா. தேங்காய் உடைச்சிங்க, தீபம் ஏத்துங்க. என்கரேஜ் பண்ணாதீங்க. உற்சவர் அம்மன் ஜோடிச்சு வச்சிருக்காங்க, அங்க போய் தேங்காய் உடைக்கிறவங்க அங்க.
செய்யார் சிவான் கோபுரல அவர்
இதோ நான் தான் ஹாய். இல்லை பார்த்தீங்களா? தரிசனம் முடிச்சிட்டிங்களா?
இல்ல இல்ல சார், இப்பதான் கூட்டம் அதிகமா இருக்கு.
கூட்டமாக அதிகமாக இருக்குது. சரி சரி.
அதனால உள்ள போலாமா இல்ல வெளியே பார்த்துட்டு போலாமா?
வெளியில பார்க்க முடியும். ஸ்பெஷல் தரிசனம் இருக்குல்ல, அதில் பார்க்கலாமே. ஸ்பெஷல் தரிசனம் அதில், அதில் பார்க்கலாம்.
ஸ்பெஷல் தரிசனமா? அதான் போலாம்னு பாக்குறோம். அதை ஒண்ணு வராங்க, கூட வரவங்க வருவாங்க, வந்ததுக்கப்புறம் போலான்னு.
சரிங்க. சாமி பற்றி எதனா உங்களுக்கு தெரிஞ்சது? எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது வந்துருக்கோம். சின்ன வயசுல இருந்து இப்போ எனக்கு 37 வயசு.
வந்து எந்த ஊர்? எந்த ஊர்? சரிங்க.
நாங்க திரும்பூண்டி, திரும்பூண்டில வரோம்.
திருமுடி. Okay okay, super.
வருஷம் வருஷம் வருவோம்.
வந்துறீங்க. Okay okay.
நான் சின்ன குழந்தையில இருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் மாட்டு வண்டியில வந்தோம், நடந்து வந்தோம். இப்போ நம்ம சொந்த மாதிரி
இப்போ கூட வண்டிகள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். நல்லா இருந்து
வண்டி நிறைய நிற்குது. அங்கே வடுகப்பட்டு கூட்டுறது வரைக்கும் டிராஃபிக் அது வரைக்கும் இருக்கு.
டிராஃபிக் அது வரைக்கும் ஒரு 2-3 வருஷமாவே நிறைய கூட்டம் வராங்களே.
வண்டி நாங்கள் அங்கேயே தான் நிற்கிறோம். ஆமாம் ஆமாம், ரொம்ப கூட்டம் வராங்க சார். எல்லாருக்கும் தெரிஞ்சில்ல, இப்போ சென்னையில் இருக்கலாம், வில்லேஜுக்கு பொங்கலுக்கு வராங்கல்ல, அந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் விசேஷம் தெரியும், எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பா அந்த செலிப்ரேஷன். ஆனா இன்னைக்கு செய்யாரே காலியா இருக்கும், எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க.
எல்லாமே எல்லாம் சுற்றி ஊர் எல்லாமே இங்கே தான் வந்துருக்காங்க.
ஓகே சார், சரிங்க.
நல்ல ஒரு சக்தி வாய்ந்த அம்மன், அதனால எல்லாருமே அங்கே வர ஆரம்பிச்சாங்க.
வராங்க. நன்றி சார், நன்றி நன்றி. அது வரேன்பா வரேன்பா. ஓகே. கூட்டமாக இருக்கு. அப்போ கூட இவ்வளோ லைனில் நின்று பார்க்குறீங்க சாமி பாங்க. எங்கேருந்து வரீங்கண்ணா? வந்தவாசிலேருந்து. வருஷம் வருஷம் வரீங்களா? வருஷம் வருஷம் வரீங்க. Okay okay. அம்மனோட சிறப்பு பற்றி எதுனா? First time. சரிங்கண்ணா சரிண்ணா சரி, ஓகே.
ஐயா கோயில் பத்தி, ஐயா வணக்கம். கோயில் பத்தி எதுனா ஒரு வார்த்தை தெரியல. கூட்டத்தெல்லாம் கவர் ஆயிடுச்சு. ஹாய்டா, எங்கேருந்து வரீங்க? கடமாங்கலம்மா. கோயில் ரொம்ப கூட்டமா இருக்கே, பரவாயில்ல. அப்போ கூட போய் பார்ப்பீங்களா? எவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கீங்க அம்மன் பார்க்க?
வருஷம் வருஷம் வந்து
வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. அம்மா, அம்மன் பத்தி எதுனா வருவாங்க? அம்மன் பத்தி எவ்வளோ? அம்மன் பத்தி கோயில் சாமி
அம்மன் நல்லா சக்தி வாய்ந்தது தான். நாங்கள் வருஷம் வருஷம் அதனால தானே வந்து
ஏதாவது வேண்டுதல் மாதிரி வச்சா அந்த மாதிரி.
வேண்டுதல் நிறைவேறும்.
சாமி எவ்வளோ வருஷமா வரீங்கம்மா? 5-6 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. யூடியூப் நான் நம்மளது செய்யார் யூடியூப், நம்மளது யூடியூப்மா, யூடியூப் சேனல். வணக்கம் வணக்கம்.
மீண்டும் உங்களை அன்போடு
தரிசனம் ஆச்சுன்னா வந்துட்டே இருங்கம்மா, நிக்காதீங்க. முன்னால வாங்கம்மா, அப்படியே முன்னால வந்துட்டே இருங்க, வாங்க முன்னால வாங்கம்மா.
ஒரு கூட்டமே ஏறிடும்.
நிக்காதீங்க, வாங்கம்மா, வந்துகிட்டே இருங்க, வாங்க, முன்னால வாங்க. அண்ணன் வெளியே இருக்கு பாப்பா, கொஞ்சம் வாங்க, நிக்காதீங்கப்பா, வாங்க. தரிசனமானவங்க வாங்கம்மா, நிக்காதீங்க சார், உட்காராதீங்க, கொஞ்சம் எழுந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்க, வெளியே வாங்கம்மா. தரிசனம் ஆச்சுன்னா அப்படியே வந்துகிட்டே இருங்க, வாங்க.
தயவு
கீழே உட்காராதீங்கம்மா, கொஞ்சம் எழுந்துருங்க அப்படியே. சார் அந்த இடத்துல நிக்காதீங்க, முன்னால வந்துருங்க.
எப்பா சாமி பார்த்தோம்னா தயவு செய்து வெளியே வாப்பா, வெளியே வா. உள்ள நிக்காத, டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வெளியே வா.
இந்த பக்கமா வந்துடுறீங்களாப்பா?
ஏப்பா மேல வா, டக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விடுவா. ஜனங்களை யாரும் நிக்க விடாத, பார்த்தவங்களை சாமி பார்த்தவங்களை அனுப்பிச்சு விடு.
அந்த சைட்ல நிக்காதீங்கம்மா, வந்துருங்க, வெளியே வாங்கம்மா. தரிசனம் ஆச்சுன்னா கொஞ்சம் வெளியே வந்துருங்க, கூட்டமா இருக்குல்ல, வாங்க வெளியே.
தயவு செய்து வயலில் நிக்காதீங்க. இந்த பக்கம் வாங்கப்பா, இந்த பக்கம் வந்து பார்த்து போங்கப்பா.
மா தரிசனமானவங்க வெளியே வந்துருங்க, கும்பல் நிக்காதீங்க. மா இந்த இடத்துல உட்காராதீங்க. மா கொஞ்சம் எழுந்துருங்க, உட்காராதீங்க, எழுந்துருமா.
ஏப்பா சாமி சாமி பார்த்து வா, சாமி பார்த்து வா.
நான் யூடியூப்ண்ணா, செய்யார் யூடியூப்ண்ணா.
அப்படியே மூவ் பண்ணுங்க.
போய் ஆன் பண்ணு.